நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் சேமியாவை வந்து வேக வைக்கணும். அதுக்காக தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் நான் ஒரு கப் வறுத்த சேமியா எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். சேமியா வறுக்காத சேமியாவாக இருந்ததுன்னா நீங்கள் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா குக் ஆயிரும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. சேமியா நல்லா சாஃப்டானதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நான் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதில் நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். ஒரு கப் சேமியாவுக்கு ஒரு முட்டை எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். இப்போ முட்டையெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் தான் நம்ம மீதி இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்க்கணும். இப்போ முட்டையெல்லாம் நல்லா கலந்தாச்சு. இப்போ இதில் நான் ஒரு அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாதான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ காரத்துக்காக நான் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இலையும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகாய் இல்லை இஞ்சி கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் காரத்துக்காக மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. நமக்கு இந்த சேமியாவில் உள்ள ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம போட்டு எடு நம்ம ரொம்ப பெரிய சைஸாக போடக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக நமக்கு பக்கோடா மாதிரி கிடைக்கும். இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் மெதுவாக திருப்பி போடணும். போட்ட உடனே திருப்பி போட்டிங்கன்னா உடையும். இப்போ ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்துடலாம். அந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியானதுக்கப்புறம் எடுத்தால் தான் நமக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. இப்போ நான் எல்லாத்தையுமே இதே மாதிரி நான் பொரித்து எடுத்திருக்கேன். அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு கப் சேமியாவும் ஒரு முட்டையும் சேர்த்து நல்லா ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நாமளே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்ல கிறிஸ்பியாக வந்திருக்கு. டீ கூட நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரொம்பவே சிம்பிளாக பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.